பிலாத்து அவரை நோக்கி, அப்படியானால் நீ ராஜாவோ என்றான். அவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிபதி, பிடிச்ச பாயிண்ட்லேயே இருப்பாங்க பார்த்தீங்களா சிலர். ஆனால் ஏன்னா அவன் வந்து நியாயம் விசாரிக்க உட்கார்ந்துருக்கிறான் அப்படின்னா அதே கொஸ்டின்லேயே இருக்கிறான் அவன். என்னன்னா இவருடைய வாயிலிருந்து எஸ் நோன்ற வார்த்தையை வாங்கணும். அப்போ நீ சொல்லும் யூதருடைய ராஜாவோ என்றான். இயேசு பிரதியுத்தரமாக, நீ சொல்லுகிறபடி நான் ராஜாதான். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, யூதர்களுக்கு ராஜா தான், ஆனால் ஆவிக்குரிய பிரகாரமாக இப்பொழுது அரசாள்வதற்காக வந்தவர் அல்ல. இன்னும் தொடர்ந்து பேசுறாரு. சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன். எதற்கு எதற்கு பிறந்தார்? எதற்கு வந்தார்? எதற்கு பிறந்தார் அப்படின்னா சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க. சத்தியம்னா யார், சத்தியம்னா என்ன என்று சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன். இதற்காகவே இந்த உலகத்திற்கு வந்தேன். சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறான். நான் பேசுறது யாருக்கு புரியும் அப்படின்னு சொன்னா, சத்தியவான் அப்படின்னா தேவனுடைய பிள்ளைகள், சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள வாஞ்சையா இருக்கிற அத்தனை பேருக்கும் நான் யாரை குறித்து எதை குறித்து சாட்சி கொடுக்கிறேன் என்பது புரியும் அப்படின்றார். அதற்கு பிலாத்து, சத்தியமாவது என்ன என்றான். மறுபடியும் அவன் யூதர்களிடத்துல வெளியே வந்து, அவர் பேசுறது ஒண்ணுமே புரியலனாலும் வெளியில வந்து சொல்றான், ஒரு குற்றமும் இந்த மனுஷனிடத்துல காணோம் அப்படின்னு சொல்றான். அப்ப இயேசுவானவர் எதற்கு வந்தார் என்று சொன்னால், சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன். சத்தியம்னா யாரு? சத்தியம்னா எப்படி? இது வரைக்கும் புதிய ஏற்பாடு கிடையாது. இயேசுவானவர் பேசும்போது புதிய ஏற்பாடு புத்தகமே கிடையாது. புதிய ஏற்பாடு புத்தகம் வந்த படியினாலே நமக்கு இன்னைக்கு தெரியறது சத்தியம்னா இயேசுவானவரை குறிக்குது. ஏன்னா அவர் சொன்னார், நானே சத்தியம்னு சொன்னார். அப்ப பழைய ஏற்பாடு புத்தகம் மாத்திரம்தான் வேதமாய் காணப்படும். சத்தியம்னா யாரு? சத்தியம்னா பரலோகத்தின் தெய்வம் தான் சத்தியம். யாத்ரா முப்பத்தி நான்காம் அதிகாரத்தில் வாசிப்பீங்க, சத்தியமுள்ள தேவன். அவர் தன்னை குறித்து சாட்சி சொல்றார், சத்தியம் உள்ள தேவன். அப்ப அந்த தேவன், அந்த சத்தியமுள்ள தேவன் யார் என்று சாட்சி கொடுக்கிறதற்கு நான் வந்தேன், இதற்காகவே இந்த உலகத்துக்கு வந்தேன்னு வந்து என்ன சொல்றாரு? சத்தியம்னா யார் தெரியுமா? நான் தான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பரலோகத்தின் தெய்வம் யாருன்னா நான் தான் அப்படின்னு சொல்லுகிறார். அப்ப இயேசுவானவர் வந்ததனுடைய நோக்கம் மெய்யான தெய்வத்தை அறிந்து அந்த தெய்வத்தின் நாமத்தின் மேல விசுவாசம் வைக்கிற மனிதன் அவன் ரட்சிக்கப்பட முடியும் என்கிறதான வழியை காண்பிக்கிறதற்கு, தெளிவாக விளக்குவதற்கு அவர் வந்தார். அப்ப சத்தியத்தை சொல்றேன் சத்தியத்தை சொல்றேன்னு பண்ண போதாது, தெய்வம் யார் என்று மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கணும். இயேசுவானவர் யார் என்று மிக தெளிவாய் கற்றுக் கொடுத்தால்தான் அவரை அன்றி வேறு ஒரு தெய்வம் இல்லை என்று ஒரு மனுஷன் அவர் மேலே, அவருடைய நாமத்தின் மேல விசுவாசத்தை வைத்து அவன் பிழைக்க முடியுமே ஒழிய, இயேசுவானவரும் ஒருவர் என்று சொல்லி காண்பித்து கொடுக்கிறவர்களும் நம்புகிறவர்களும் ஒருபோதும் சத்தியத்தை அறியாதவர்களும் ஏற்காதவர்களும் ரட்சிப்புக்கான இடரல் அவர்களுக்கு முன்பாக இன்னும் காணப்படுகிறது என்று சொல்லி அர்த்தம்.